இல்லை, அரசியலுக்கு வந்தது வரவேற்கத்தக்கதான்.
கண்டிப்பா.
நம்ம அரசியலுக்கு எல்லாம் சொல்ற மாதிரி தான். அரசியலுக்கு யார் வேணாலும் வரலாம்.
ம். கண்டிப்பா.
அப்படி யார் வேணாலும் வரலாங்கிறது நம்ம எல்லாரும் பொதுவாக சொல்கிற விஷயம். ஆனால் எல்லாரும் வந்துடக்கூடாது. அந்த வார்த்தை இருக்குல்ல, யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம், அந்த வார்த்தையில் நம்மளுக்கு உடன்பாடு இல்லை.
ம். Okay sir. இப்ப அந்த அரசியலுக்கு வரலான்றதுக்கு ஒரு தகுதி இருக்கும்ல?
இல்லை, vijay சார் தகுதி இருக்கு. ஏன்னா vijay சார் வாங்கி கொடுத்த ஆட்டோ அது. ஃபஸ்ட் ஃபஸ்ட் இப்போ தான் வீடியோ எடுக்கிறோம். நீங்கள் vijay சார் வச்சு படம் பண்ண டேரக்டர், உங்களை ரொம்ப எங்களுக்கு பிடிக்கும்.
ஓ.
ஆமாம், ஃபஸ்ட்டு சவாரி நீங்கள் ஏறணும் சார், உங்களை வச்சு ஒரு ரவுண்டு போயிட்டு வரணும் சார்.
ம்.
vijay சார் வாங்கி கொடுத்து vijay ஸ்டிக்கர்லாம் ஒன்று ஒட்டலான்ட்டு சார், அவர் போட்ட முதல் கண்டிஷன் தான்
ம். ஓ, vijay சார் கண்டிஷன் போட்டிருக்காரா?
போட்டிருக்காரு.
ஸ்டிக்கர் எதுவுமே ஒட்ட.
என் ஸ்டிக்கர்லாம் ஒட்டக்கூடாது, ஒழுங்கா சம்பாதிக்க பாரு அப்படின்னு சொல்லி கண்டிஷன் போட்டு வாங்கி கொடுத்துருக்காரு.
ம். ம்.
பேச்சால கெட்டு போகிறது நிறைய பேர், பேசாமல் வாழ்ந்தவங்க நிறைய பேர்.
கண்டிப்பா.
ஆமாம், பேசாமல் வாழ்றவன் பேசாமல் ஆள்றவனா மாறலாம். vijay சார் போய் அவருக்கு பிடிச்ச விஷயம் அந்த அமைதி தான்.
Taste Daily. Taste the Daily.
Hi hello ThiraiMozhi எல்லாத்துக்குமே ஒரு பெரிய வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம யாரோட இணைஞ்சிருக்கோம்னு பாத்தீங்க அப்படின்னா, பல்வேறு முன்னணி நடிகர்களை வச்சு பல வெற்றி படங்களை கொடுத்த நம்ம perarasu சாரை தான் நம்ம இன்னைக்கு மீட் பண்றோம். சார், director சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ஓகே. எப்பயுமே நான் உங்ககிட்ட கேட்க வேண்டிய விஷயம் பாத்தீங்கன்னா, அந்த நெத்தியில அந்த திண்ணூறு ரொம்ப மங்களகரமாவே இருக்கீங்களே, அதுக்கு என்ன காரணம் சார்?
தெய்வ பக்தி தான்.
பக்தி தான்.
ஆமாம், சாமி பக்தி.
ஓகே.
ஆமாம், அது டெய்லி சாமி கும்பிடாம வெளியே வர்றதில்லை.
ம். ம்.
ஆமாம், ஒரு என்னதான் பிரச்சனை இருந்தாலும் அதை அப்படியே கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டா பாதி பாரம் குறைஞ்சிரும்.
ம். ஓகே. ஓகே சார். நிறைய பெரிய பெரிய படங்கள்லாம் வெற்றி படங்கள் கொடுத்துருக்கீங்க. ஆனா கை கட்டி ரொம்ப சைலண்டா இருக்கீங்க. பட் நீங்க பேசும்போது ரொம்ப ஹியூமராலாம் இருக்குன்னு நிறைய பேர் கமெண்ட்லாம் பண்ணிருக்காங்க. ஏ ஆள் சைலண்டா இருக்காரா, ஆனா டக்குன்னு கலாய்ச்சிடுறாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்கல்ல. நீங்க இப்பதான் இப்படியா இல்ல நேச்சுரலாவே இப்படி எப்பயுமே சைலண்டா தான் இருப்பீங்களா?
இல்லை இல்லை, நம்ம சைலண்ட்லாம் இல்லை, அது கலகலப்பாக பேசுகிற ஆள் தான்மா.
ம். ம். அப்படிங்களா?
பார்க்குறதுக்கு அமைதியாக தெரியும், நம்ம இருக்க இடம்லாம் ஜாலியாக தான் இருப்போம்.
Okay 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 sir. Okay sir. இப்போ நான் மெயினாக வந்து உங்ககிட்ட கேட்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா, vijay சாரை பற்றி நான் கண்டிப்பாக கேட்டே ஆகணும். ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நிலைமைக்கு vijay சார் வந்து இளைய தளபதியா இருந்தாரு, அப்புறம் எங்களுக்கெல்லாம் தளபதி ஆனாரு, இன்னைக்கு தலைவராக போற கட்டத்துல இருக்காரு. ஸோ இதோட பார்வை உங்களுடைய கண்ணோட்டம் எப்படி சார் இருக்கு?
இல்லை, அரசியலுக்கு வந்தது வரவேற்கத்தக்கதான்.
ம். கண்டிப்பா சார்.
நம்ம அரசியலுக்கு எல்லாம் சொல்ற மாதிரி தான். அரசியலுக்கு யார் வேணாலும் வரலாம்.
ம். கண்டிப்பா.
அப்படி யார் வேணாலும் வரலாங்கிறது நம்ம எல்லாரும் பொதுவாக சொல்கிற விஷயம். ஆனால் எல்லாரும் வந்துடக்கூடாது.
கண்டிப்பா. ம்.
யாருக்கு மக்களுக்கு சேவை செய்கிற எண்ணம் இருக்கோ, மக்களுக்காக வாழணும், மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிறவங்க வந்து அரசியலுக்கு வரணும்.
ம். ம். கண்டிப்பா.
பதவிக்காக நம்மளும் பதவியில் போய் அந்த பதவி பவரில் வாழலாம், அதிகாரத்தில் வாழலாம் அப்படின்னு அப்படி இருக்கக்கூடாது.
ம்.
அந்த வார்த்தை இருக்குல்ல, யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம், அந்த வார்த்தையில் நம்மளுக்கு உடன்பாடு இல்லை.
ம். Okay sir. இப்போ அந்த அரசியலுக்கு வரலான்றதுக்கு ஒரு தகுதி இருக்கும்ல?
இல்லை, vijay சார் தகுதி இருக்கு. ஏன்னா
ஆ.
ஃபஸ்ட்டு சார் முதல்ல ஒரு மனிதனுக்கு மனிதன் உதவுற எண்ணம் ஃபஸ்ட்டு வேணும். முதல்ல ஃபஸ்ட்டு ஹெல்பிங் சென்ஸ் முதல்ல வேணும்.
கண்டிப்பா. ம்.
நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு சம்பாதிச்சோம், நம்ம குடும்பம் வரைக்கும் வாழ்ந்துட்டு போகிறோம்.
ம். ம்.
யார் வேற எந்த இதுலேயுமே கலந்துக்காம ஒரு தனி மனிதனா வாழ்ற இதெல்லாம் நிறைய பேர் அவங்களும் வந்துடக்கூடாது.
ம்.
இவர் அப்படி இல்லை. இவர் வந்து இப்போ இப்பனே கட்சி ஆரம்பிச்சிருக்கான்னு இல்லை, ஆரம்பத்திலேயே ஆ முன்னாடி நாங்கள் திருப்பாச்சிக்கு முன்னாடியே அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நிறைய ஹெல்பிங் மைண்டு உண்டு.
ம். ம். முன்னாடியே. ஓகே.
நிறைய இடத்துல நானே பார்த்துருக்கேன்.
ம்.
திருப்பாச்சி டயத்துலேயே பார்த்தா தமிழ்நாட்டில் எல்லா ஏரியாவுக்கும் ஏழை மக்களுக்கு அந்த மாணவர் இருக்காங்களே, அவங்க நோட் புக் அனுப்புவார்.
ம். நோட்டு புத்தகம்.
நோட் புக், ஆமாம், இலவச நோட் புக்லாம் அனுப்புவார்.
ஓ! ஓ, கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமாம், முன்னாடி இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி பண்ணியிருக்காரு அதெல்லாம்.
Okay, okay.
ஆமாம், அதில் அது அப்போ நிறைய
ம்.
சக கலைஞர்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ண ஹெல்பிங் மைண்டு உள்ளது.
ம். சூப்பர்.
நானே பார்த்து நிறைய பேருக்கு ஆட்டோ வாங்கி கொடுத்துருக்காரு.
ம். ம்.
ஏன்னா சில ஆட்டோ போக முடியல அப்போ சொல்லுவாங்க அவங்க.
ம்.
ஆமாம் சார், இது வந்து vijay சார் வாங்கி கொடுத்தோம்பாங்க.
ம்.
அதில் நம்மளுக்கு வியப்பாக இருக்கும்.
கண்டிப்பா.
அது அது விளம்பரம் இல்லாமல் வெளியே தெரியாமல் நிறைய பண்ணியிருக்கிறாரு.
ஆட்டோ இவரே ஓனா வாங்கி ஓகே.
ஓ வாங்கி வாங்கி கொடுத்துருக்காரு. ஒரு வாட்டி எப்படின்னா நான் வந்து நீலாங்கரில் இருந்தேன்.
சரிங்க சார். ம்.
இவர் வந்து இவரும் நீலாங்கரில் vijay சார் வீடும், நான் நீலாங்கரில் இருந்தேன்.
ம். ஆமா சார்.
அப்போ காலையில் காலையில் அடிச்சு திறந்து பார்த்தா ஒரு புது ஆட்டோ மாடலாம் போட்டு புதுசாக இருந்துச்சு.
ம். ம். ம்.
எனக்கு ஒன்றும் புரியல, நம்ம என்னடா ஆட்டோன்னு சொல்லையே வந்திருக்கே அப்படின்னா.
ம்.
அப்போ அவங்க சொன்னாங்க, சார் வந்து vijay சார் வாங்கி கொடுத்த ஆட்டோ அது, ஃபஸ்ட் ஃபஸ்ட் இப்போ தான் வெளியே எடுக்கிறோம், நீங்கள் vijay சார் வச்சு படம் பண்ண டேரக்டர், உங்களை ரொம்ப எங்களுக்கு பிடிக்கும்.
ம். ஓகே. ஓ!
ஆமாம், ஃபஸ்ட்டு சவாரி நீங்கள் ஏறணும் சார், உங்களை வச்சு ஒரு ரவுண்டு போயிட்டு வரணும் சார் அப்படின்னா.
ம்.
அது நமக்கல்ல, vijay வச்சு படம் பண்ண ஒரு இயக்குனருக்காக அந்த ஒரு மரியாதை எனக்கு.
கண்டிப்பா சார். இருந்தாலும் அவர் வாங்கி கொடுத்த அந்த ஆட்டோவுக்கு உங்களை கூட்டு போறதுன்றது எவ்வளவு பெரிய விஷயம்.
ஆமாம் ஆமாம், ஃபஸ்ட்டு சவாரி அவங்கள கூப்பிட்டாங்க.
உங்க ஓகே, ஓகே.
ஆமாம் ஆமாம், நான் போய் ஏறி உட்காந்துட்டு ரவுண்ட்ஸ் போயிட்டு வந்தேன்.
ம். ம்.
அப்போ நிறைய பார்த்துப்போம்ல, சில நடிகரோட ஸ்டிக்கர் வெளியே பின்னாடி ஒட்டுவாங்க.
ம். ஆமா சார்.
அப்போ கேட்டேன், vijay சார் வாங்கிட்டு vijay ஸ்டிக்கர்லாம் ஒன்று ஒட்டலான்ட்டு.
ம். ம்.
இல்லை சார், அவர் போட்ட முதல் கண்டிஷன் அதுதான்
ஓ! vijay சார் கண்டிஷன் போட்டிருக்காரா?
போட்டிருக்காரு, என் ஸ்டிக்கர்லாம் ஒட்டக்கூடாது, ஒழுங்கா சம்பாதிக்க பாரு அப்படின்னு சொல்லி கண்டிஷன் போட்டு வாங்கி கொடுத்துருக்காரு.
ஸ்டிக்கர் எதுவுமே ஒட்ட. ம். ம். ஓகே.
அப்போ அது விளம்பரத்தை அவர் விரும்பலை.
ம்.
இந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்காரு.
ம்.
ஆமாம், அது மாதிரி அப்போது நீலாங்கரை பீச்சுக்கு போயிருந்தோம். ஒரு நாள் பீச்சுக்கு போகும்போது அந்த தள்ளு வண்டியில் இந்த வாங்க பட்டாணியில் வைப்பாங்களே மசாலா தள்ளு வண்டி.
ம். ஆமாங்க சார். ம்.
அப்போ ஏதோ கடல் வாங்கும்போது அவர் சொல்றாரு, தள்ளுவண்டி வச்சிருக்கவரு, சார் எப்படி vijay உங்களுக்கு லைஃப் கொடுத்தாரோ எனக்கு வந்து அவரை லைஃப் கொடுத்தாருன்னு.
ம். ம். ம்.
எனக்கு ஒன்றும் புரியல, ரொம்ப டைரக்டரு நம்ம திருப்பாச்சின்னு படம் வாய்ப்பு கொடுத்தாரு, அதனால் நம்ம லைஃப் கொடுத்தாருன்னு சொல்கிறோம்.
ஆ. ம். ஓகே.
இவர் தள்ளு வண்டி வச்சிருக்காரு, இவருக்குன்னு லைஃப் கொடுத்தாருன்னு நான் டவுட்டாக கேட்டேன் என்னன்ட்டு. சார் இந்த வண்டி வாங்கி கொடுத்தா அவர் தான்.
ஆ ஷாக்கு. அப்போ நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு ஒன்று ரெண்டு இப்படி நடந்திருக்கு.
ம்.
அப்போ தெரியாமல் எவ்வளோ நடந்திருக்கும்.
கண்டிப்பா சார்.
ஆமாம், அதுதான் நம்ம கணிப்பு.
ம்.
ஆமாம், ஆனால் அந்த மாதிரி நிறைய ஹெல்ப். நான் சொன்னேன், அரசியலுக்கு வர்றது முதல் தகுதி, முதலுடைய அதோட அடையாளம், அர்த்தம் எல்லாமே என்னென்னா ஹெல்பிங் மைண்டு வேணும்.
அவருக்கு ஓகே.
ஏழைகளுக்கு உதவுற மனசு வேணும். ஏழைகளுக்கு உதவுற மனசு இருக்கவங்க தான் ஒரு தலைவர் அப்படின்னு உருவாக முடியும்.
கண்டிப்பா.
புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அப்படித்தான்.
ம்.
ஒரு படங்கள்லேயே மேக்ஸிமம் ஏழைகளுக்காக படம் எடுப்பார். ஏழையின் தோழன், அதோட மீனவர் நண்பன், விவசாயி, ரிக்ஷாக்காரன், படகோட்டி, எங்க எங்கள் வீட்டு பிள்ளை பார்த்தா ஏழைகளுக்கு சார்ந்தே இருப்பார்.
கண்டிப்பா. ம். ம். ஆமா சார்.
ஆமாம், அந்த அது வந்து இப்போ படமும் சரி, அவருடைய குணமும் உண்மையான குணமும் அப்படி இருந்துச்சு.
ம்.
அந்த வேலை பார்க்கும்போது vijay சாரோட முதல் தகுதி அந்த உதவுற குணம் இருக்கு.
ம். ஓகே.
ஆமாம், அது அது ஃபஸ்ட்டு அங்கேயே பாஸ் ஆகிட்டார்.
கண்டிப்பா கண்டிப்பா சார். சரி, நாங்க என்ன ஒரு விஷயம்னா, ரொம்ப சைலண்டாவே இருக்காரு vijay சார். பட் அவருடைய உள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பயங்கரமா இருக்கு. பட் எல்லா இடத்துலயுமே அவர் சைலண்டாவே இருக்காரு. அதுக்கு காரணம் என்ன? இல்ல அதுக்கு முன்னாடி பெரிய ஏதோ ஒரு விஷயம் இருக்குங்களா?
இல்லை இல்லை, உங்களுக்கு சைலண்ட்டுங்கிறது சிலது அது அமை அமைதிங்கிறது சிலது சுபாவம்.
ம். ம்.
ஆனால் அமைதிங்கிறது நீங்கள் சாஃப்ட் நினச்சிடக்கூடாது.
ம்.
அமைதியாக இருக்கவன் ரொம்ப சாஃப்டான ஆள், அப்புறம் அதிகம் பேசுகிற ஆள் வந்து ரொம்ப பவர்ஃபுல் ஆள் அப்படின்னு நினச்சிடக்கூடாது.
ம்.
அதிகம் பேசுகிறவன் கஷ்டம் பலூன் மாதிரி ஒன்றும் இல்லாமல் போயிடும். ஆனால் அமைதியாக இருக்கவன் பாம்பு மாதிரி அடிப்பான் உங்களுக்கு.
கண்டிப்பா.
அதனால் நிறைய பேர் அமைதியாக இருக்காங்கன்னா ஒரு நிறைய கொண்டு தழும்பாதும்பாங்க,
ம்.
தழும்பாது. இன்னொன்று, அமைதி வந்து மிகப்பெரிய ஆயுதம்.
கண்டிப்பா.
நம்மளாம் கற்றுக்க வேண்டியது அமைதி கற்றுக்கணும்.
ம்.
பேச கற்றுக்கிறது பேச்சு போட்டியில் போகிறாங்க, பேச்சு போட்டி போகிறாங்களே அவங்க தான் பேச கற்றுக்கணும்.
ம். ம்.
ஆனால் வாழ போகிறவன் அமைதியை கற்றுக்கணும்.
கண்டிப்பா.
ஆமாம், எங்கே பேசணும் எங்கே பேசாமல் இருக்கணும்.
ம்.
ஆமாம், அமைதியாக இருந்தாலே பாதி ஆபத்துலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம்.
கண்டிப்பா.
ஆமாம், இப்போ நீங்கள் ஒன்று ஒன்று சொல்கிறீங்க, நான் கேட்குறேன்.
ம்.
நீங்கள் வார்த்தை பேசும்போது நான் டக்குன்னு வெளியே போய் இப்படி சொல்லிட்டா இருப்பேன்.
ம்.
நீங்கள் சொல்கிற தோரணை வேறு இருக்கும்.
ம்.
நான் போய் இது இந்த மாதிரி இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு அங்கே சொல்கிற தோரணை வேறு இருக்கும்.
ம்.
பேச்சால் கெட்டு போகிறது நிறைய பேர், பேசாமல் வாழ்ந்தவங்க நிறைய பேர்.
ம். கண்டிப்பா.
ஆமாம், பேசாமல் வாழ்கிறவன் பேசாமல் ஆள்றவனா மாறலாம்.
ம்.
vijay சார் போய் எனக்கு அவருக்கு பிடிச்ச விஷயம் அந்த அமைதி தான்.
ம். கண்டிப்பா.
ஆமாம்,
ஏன்னா நாங்க எத்தனையோ வந்து ஆடியோ லான்ச்சஸ் எல்லாம் பார்த்திருக்கோம். நிறைய இடத்துல வந்துட்டு அந்த மைக்கு கிட்ட மட்டும்தான் இவ்வளோ பவர்ஃபுல்லான வார்த்தைகளா இருக்கு அவரோட வார்த்தைகளும். அது இப்ப பாத்தீங்க அப்படின்னா டிவி கேட்க ஒரு பயங்கரமா பேசுறாரு, அனல் பறக்க பேசுறாரு. ஆனா அதை தாண்டி வேற எங்கேயுமே அவருடைய வார்த்தைகள் கிடைக்க மாட்டேங்குது. ஒரு வைரம் மாதிரி இருக்கு அவரோட வார்த்தைகள். சோ அதனாலதான் அந்த அமைதிக்கு பின்னாடி ஏதோ காரணம் இருக்கான்னு கேட்டேன்.
ம், ஆமாம் ஆமாம்.
எல்லா இடத்துலையும் பேசக்கூடாது சார்.
ம்.
எல்லா இடத்துலையும் பேசியிருந்தாலே நம்ம பேச்சுக்கான ஒரு மரியாதை போயிடும்.
ம். கண்டிப்பா.
எங்கே பேசுகிறோம், எதை பற்றி பேசுகிறோம், என்ன பேசுகிறோம் ரொம்ப முக்கியம்.
ம். ம். கண்டிப்பா சார்.
நம்ம எல்லா இடத்துலையும் எல்லாத்தையும் பேசிட்டு வச்சுங்களேன், அப்புறம் இவனுக்கு வேற வேலை இல்லையான்றாங்க.
ம். கண்டிப்பா.
அது ஒன்று இருக்குல்ல. நம்ம ஆளு வந்து பேசினாலும் தப்பு, பேசினாலும் தப்பு, <laughs> அதிகம் பேசினாலும் தப்பு, அளவாக பேசினாலும் தப்பு, எல்லாம் தப்பு.
ம். ம்.
அதுவும் அரசியல் போயிட்டா
ம்.
அந்த குற்றத்தை தேடுவாங்க.
ம்.
அரசியல்வாதி ஆயிட்டாலே
ம்.
ஒரு அசைவையும் குற்றமாக தான் அங்கே விமர்சனம் பண்ணுவாங்க. அப்போ ரொம்ப உஷாராக இருக்கணும்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
பேசுகிற பேச்சும் ரொம்ப ரொம்ப தெளிவாக எங்கே பேசணும், எதை பேசணும், அதை பேசணும். அதை கரெக்டாக பேசியிருக்காரு, அது கரெக்டு.
ம்.
ஆனால் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் மக்கள்கிட்ட நெருங்கணும், மீடியாக்கள்கிட்ட நெருங்கணும்.
ம். ஓகே.
நீங்கள் வந்து டெய்லி மீடியாட்ட பார்க்க வேணாம், ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது நீங்கள் மீடியாவை சந்திக்கணும், அவங்களோட கேள்விகளுக்கு.
ம். ம். ம்.
ஏன்னா மீடியாக்கள்ங்கிறது சிலர் தான் அரசியல் மீடியாக்கள், கட்சி சார்பாக இருக்கும்.
ம். ம். கண்டிப்பா.
நிறைய மீடியாக்கள் வந்து அது மக்களின் கேள்வியாக இருக்கும்.
ம்.
மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதை மீடியாக்கள் கேட்பாங்க.
ம். கண்டிப்பா.
நம்ம அந்த அப்போ அப்போ மக்களுக்கு சிலதை நம்ம விளக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதை எப்படி விளக்குவீங்க?
ம்.
அப்போ மீடியாக்கள் வந்து மக்களின் மனசாட்சியாக கேள்வி வைக்கும்போது நம்ம இங்கே மனசை திறந்து விளக்கம் சொல்லி ஆகணும்.
ம்.
அந்த கட்டத்துக்கும் vijay சார் வரணும்.
கண்டிப்பா சார். இப்போ வந்து நான் vijay சாரை பத்தி பேசுனதை தாண்டி இப்போ உங்களை பத்தி நான் பேசி ஆகணும் கண்டிப்பா. இந்த இடத்துல எத்தனையோ பேர் இருந்தாலும் நான் ஒரு மனுஷங்கிட்ட ஒரு இன்டர்வியூ எடுத்தேன் நான். ஸோ பெஞ்சமின் அண்ணா தான், அவர் தான். அந்த மனுஷன் என்கிட்ட அவ்வளோ கண் கலங்கி சொன்னார், perarasu அவர் மட்டும் இல்லைன்னா நீங்க என் வாழ்க்கையில நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கவே முடியாது அப்படின்னு.
ம்.
எனக்கு என்ன ஒரு கேள்வினா, அந்த டைம்ல திருப்பாச்சி படத்துல எவ்வளவோ முன்னாடி காமெடியன்ஸ்லாம் இருக்காங்க, பட் அவங்கெல்லாம் விட்டுட்டு இவரை செலக்ட் பண்றதுக்கான காரணம் என்ன? அது ஒரு முக்கியமான ஒரு படம், அதுவும் மிகப்பெரிய ஒரு நடிகர், அவரு கூட காமெடிக்கு இவர் வந்து ஆட் பண்ணதுக்கான ரீசன் என்னவா சார்?
இல்லை, அது வந்து நம்ம பெஞ்சமின்காக இல்லை, எனக்கு அந்த கதாபாத்திர கதாபாத்திரத்துக்கான ஆள் வேணும்.
ம்.
அந்த கதாபாத்திரத்துக்கு எனக்கு பெரிய காமெடி தான். அது அது பிஸ்னஸுக்கு, எனக்கு பிஸ்னஸுக்கு தேவையில்லை.
ம்.
எனக்கு பிஸ்னஸுக்கு தான் vijay இருக்கார்.
கண்டிப்பா.
அப்போ எனக்கு பிஸ்னஸுக்காக போட்டால் தான் நீங்கள் வந்து பெரிய காமெடி ஆர்டிஸ்ட்டு, பெரிய ஹீரோயின், பெரிய வில்லன்கள் அப்படிலாம் போகணும்.
ம். ம்.
எனக்கு வந்து அந்த அது முக்கியமான கேரக்டர் வேறு, ஃப்ரெண்டு கேரக்டர்.
கண்டிப்பா. ம்.
அப்புறம் டெத் ஆகுது, அது சாகும்போது ஆடியன்ஸ்க்கு ஃபீல் வரணும்.
ம். ம்.
அப்போது அதுக்கான ஒரு ஒரு உருவம், அதுக்கான ஒரு ஒரு நே நேட்டிவிட்டி கலந்த ஒரு ஆள், அது மாதிரி பேசுகிற பேச்சும் அந்த நேட்டிவிட்டி எனக்கு வேணும்.
ம். ம். ம்.
இது எல்லாமே எனக்கு தேடணும். ஆனால் நீங்கள் சொல்கிற கேட்ட மாதிரி நான் பெஞ்சமின் செலக்ட் பண்ணிட்டேன். எப்படி செலக்ட் பண்ணேன்னா, அவர் அதுக்கு முன்னாடி பெருசாக த்ரோட்டெல்லாம் பண்ணலை.
ம். ம். ஆமா சார்.
ஒரு ரெண்டு ஒரு படத்தில் ஒரு சீன் ஒரு சீன் வந்திருக்காரு நினைக்கிறேன். பார்த்திபன் படம், வெற்றி வெற்றி கொடு கட்டு.
பார்த்திபன். ஆ, வெற்றி கொடிகட்டு. ஓகே ஓகே.
ஆ ஆமாம், வெற்றி கொடு, ஆமாம், அந்த ஒரு சீன் தான்.
அந்த சைக்கிள்ல வருவார். ம்.
அந்த ஒரு சீன் போது அந்த கிராமத்தை புரிஞ்சு தள்ளுவாங்கல்ல, அந்த ஒரு சீன் தான்.
ஆமா சார்.
அந்த ஒரு சீன் பார்த்துட்டா ஓகே, இந்த இதுக்கு இவர் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அவர் டிக் பண்ணது.
ம். ம். Okay sir.
ஆனால் நான் பெஞ்சமின் சொன்னதுக்கப்புறம் இவரு பிடிச்சி ஒத்துக்கல.
ஆ நான் அதை தான் கேட்கலான்னு வந்தேன் அடுத்த வார்த்தை. நீங்க ஓகே அக்செப்ட் பண்ணிட்டீங்க. பட் ஒரு காமெடி மெயினான விஷயம் இருக்கப்போ ப்ரொடக்ஷன் சைடு ப்ரொடியூசர் ப்ரொடியூசர்லாம் கண்டிப்பா அந்த ஒரு கேள்வி வச்சிருப்பாங்க ஏன்னு.
ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் எப்படி சார் மேனேஜ் பண்றீங்க?
அதை ப்ரொடியூசர் வந்து கடைசி வரைக்கும் என்னையா இல்லை vijay ஹீரோயா நீ என்ன வந்து யாரையும் சொல்லிக்கிட்டு இருக்க?
ம். ம். ம்.
அவரும் கொஞ்சம் ஆளே தெரியல.
ம்.
நீ யாரையும் சொல்லிக்கிட்டு இருக்க? சரி vadivelu வர சொல்லவா, இல்லை விவேக் வர சொல்லவா, இல்லை கருணாஸ் வர சொல்லவா, நீ பெரிய ஆள் போடுப்பா, நீ vijay படப்பா அப்படிங்கிறாரு.
ம். ஆ. ம். ம்.
நான் கடைசி வரைக்கும் இவர் ஓகே இவர் ஓகேன்னு சொல்லிட்டே இருக்கேன்.
ஓகே.
அவர் ஒரு இடத்துல என்ன அப்படி அவருக்கு கொஞ்சம் மேலே கொஞ்சம் கோவம் வந்துருச்சு. நம்ம இவ்வளோ சொல்கிறோம் ப்ரொடியூசர் நம்மளே பெரிய ஆளை போட சொல்கிறோம் இவன் வேணாங்கிறானே அப்புறம் கோவம் வந்துச்சு.
ம். <laughs> ம். ம்.
அப்புறம் போய் அவர்கிட்ட கொஞ்சம் விளக்குனேன்.
ஓகே.
சார் இப்போ நம்ம vadivelu விவேக் சாரோ போகிறது பிரச்சனை இல்லை சார்,
ம். ம்.
அதெல்லாம் நல்லாயிருக்கும்.
ம்.
இப்போ நான் சொல்கிற பெஞ்சமினோட அவங்க சூப்பராக நடிப்பாங்க, அதெல்லாம் பிரச்சனை ஒன்றும் இல்லை சார், படத்துக்கும் ஒரு இது வரும்.
ம்.
ஆனால் இந்த கேரக்டரு அப்படியே ஹீரோட ட்ராவல் ட்ராவல் ஆகி ட்ராவல் ஆகி ஒரு இடத்துல இறந்துருது
ம். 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 ம்.
இறந்துருது. இப்போ vadivelu ன்னு வச்சிட்டோம்னா vadivelu ஃபுல்லாக காமெடியை வச்சு ரசிச்சிட்டே இருப்பாங்க.
ம். கண்டிப்பா.
vadivelu இறந்தாருன்னா அவன் அங்கே என்ன நினைப்பான்னா, ஐயோ அப்போ இதுக்கு vadivelu வரமாட்டாருன்னு நினைப்பான்.
ம்.
எனக்கு வந்து செத்ததுக்கு அவன் ஃபீல் பண்ணணுமா, இல்லை இதுக்கப்புறம் vadivelu வரமாட்டாருன்னு ஃபீல் பண்ணணுமா
ம்.
அப்ப அப்போ யோசிச்சார். பெரிய அரசு போட்டால் அவன் செத்துட்டானா ஒரு சைடு வேறு மாதிரி ஐயோ செத்துட்டானா எனக்கு காமெடி இருக்காதோ அப்படின்னு நினச்சிடக்கூடாது சார்.
ம். ம். ம்.
இப்போ பெஞ்சம் மாதிரி கேரக்டர் போட்டால் அவன் செத்து ஃபீல் பண்ணிடுவான். அது ட்ராவல் அதோட கேரக்டர் கேரக்டரோட அவன் ஃபாலோ பண்ணுவான்.
ம்.
பெரிய அடிச்சு போட்டால் மிஸ் ஆகும் சார் சொன்னேன்.
ஓகே. ம்.
அப்போ தான் அவர் ஓகேயா ஃபஸ்ட் பண்ணிக்கியா அப்படின்றார். அங்கே தான் அவர் எதுக்காக அந்த சின்ன ஆளை போட்டோங்கிறத உணர்ந்தார்.
ம். கண்டிப்பா.
ஆமாம்
உண்மையிலேயே பெரிய விஷயம் சார். அந்த கதைக்கு இப்போ இவ்வளவு தூரத்துக்கு அதுக்கான ஆழமான விஷயங்களா இருக்கும்னு நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுது.
ஆமாம்.
ஓகே சார், ஆல்மோஸ்ட் அவரும் அவருடைய கேரக்டர் வந்து சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டாரு. இப்போ எனக்கு ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஃபீல்.
அதில் என்னன்னா நான் ஆஃபீஸ் போட்டேன்.
ஓகே சார்.
போட்டு நான் படம் பார்த்துட்டு பெஞ்சம் கரெக்டாக இருப்பான்னு பெஞ்சம் நம்பர்லாம் வாங்கி இங்கேருந்து நம்மளுக்கு பேசுகிறாங்க.
ம். ம்.
பேசி நம்ம அம்மா அப்போ வந்து மேனேஜர் பேசல, அசிஸ்டண்ட்டே பேசினாங்க.
Okay sir.
Sir இந்த மாதிரி vijay சார் படம்.
ம்.
அப்புறம் perarasu யாருக்கு ஊருக்கு தெரியாதுல்ல, ஃபஸ்ட் படம்ல.
<laughs> கண்டிப்பா.
அப்போ super films Vijay sir hero, டே perarasu director பண்ணுறாரு.
ம்.
சார் நாளைக்கு உங்களை ஆஃபீஸ் வர சொன்னார் அப்படின்னு ஆஃபீஸ் அட்ரஸ் சொல்கிறாரு.
ம். ம்.
சொல்லி மறுநாள் வரல அவர்
ஓ! வரலைங்களா?
வரல.
ஆ.
என்னடா அப்புறம் என்னடா நான் பத்து மணிக்கு வர ஆளை காணுமேன்ட்டு திரும்பவும் பண்ணுறான்.
ம். ம்.
திரும்ப ரெஸ்பான்ஸ் இல்லை.
ம்.
மற்ற மற்ற டேரக்டர் என்ன ஆகும், கோவம் வரும்ல.
கண்டிப்பா கோவப்பட்டுருவாங்களே இதுக்கெல்லாம்.
ஏன்டா சொல்கிறோம் வராமல் இந்த அளவு கட்சி யாரால விருப்பம் எத்தனை பேர் இருக்கா தூக்கி போட்டலாம்.
ம்.
அப்புறம் திருப்பி ஃபோன் பண்ணி என்ன சார் நீங்கள் வரலன்ட்டு. அவர் என்ன பண்ணியிருக்காரு, Vijay சார் போனோம் த்ரோட்டாக வர்ற கேரக்டர் போது யாரும் விளையாடுறாங்க,
ம். ம். பிராங்க் பண்ணி
நம்ம ஆளுக்கு இந்த கூட கோஷ்டி இருப்பாங்கல்ல, இது இதெல்லாம் பண்ணுவாங்க போல இருக்கு, நம்ம ஆளுக்கு ஏதோ இது பண்ணுறானுங்க விளையாடுறாங்க அப்படின்ட்டு நம்பிக்கை இல்லாமல் அவர் அவாய்ட் பண்ணியிருக்காரு.
ம். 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 ஓகே.
மூணாவது நாள் வந்து பா பார்த்தா உண்மையில நான் இருக்கேன், Vijay சார் படம் டிஸ்கஷன் தான் அப்படின்னு.
ம். ம்.
சரி உண்மைதான் போல இருக்கு அப்படின்னு நான் வந்து அவருக்கு சீன் சொல்கிறேன், ஒரு கதை சொல்லி அவருடைய கேரக்டர் சொல்கிறேன், சொல்லி ஓகேன்றான்.
ம். ஓகே சார். ம்.
அவருக்கு அது வரைக்கும் நம்பிக்கை இல்லை.
ம்.
ஆமாம், அப்புறம் இன்னொரு மூணாவது விட வற்புறுத்தல் வரவழைச்சோம் நாங்கள். அப்படி ஒரு கதை நடந்துச்சுதெல்லாம். ம்
கண்டிப்பா சார். உண்மையிலேயே அந்த இடத்துல யாருக்கு நானா இருந்தாலும் அப்படிதான். Vijay சார் நம்ம எப்படி நம்மள அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் இருக்கும்.
ம் ம் ஆமாம்
பட் அதையும் நீங்க மன்னிச்சு பண்ணிருக்கீங்க பாருங்க, அது பெரிய விஷயம் சார்.
ஆமாம் ஆமாம்.